சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த 2024 ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வெளிவந்த தமிழ் திரைப்படங்களை பற்றி ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ. ஜனவரி மாதம் வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அரணம், எங்கள் வீட்டில் party, Kumbari, Ayalaan, Captain Miller, Merry Christmas, Mission Chapter 1, Sevappi, Blue Star, Mudakkaruthan, Singapore Saloon, Thookuthurai, local Sarakku, Niyathi, Thaanaa. So இந்த மாதிரி படங்கள் தான் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் மைண்டில் நிற்கிற மாதிரியான படங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Ayalaan, Captain Miller, Blue Star, Singapore Saloon, Mission Chapter, Merry Christmas. So இந்த மாதிரி படங்கள் வந்து ஜனவரியில் வெளிவந்த படங்களில் ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்து பிப்ரவரி மாதம் வெளிவந்த படங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜிக்லெட்ஸ், டெவில், மறக்குமா நெஞ்சம், வடக்குப்பட்டி ராமசாமி, இமெயில், இப்படிக்கு காதல், லால் சலாம், லவ்வர், ஆனந்தி, எப்போதும் ராஜா, 8 முறை 8, கழுமரம், சைரன், பெர்த்துமார்க், பைரி, கிளாஸ்மேட்ஸ், நினைவெல்லாம் நீயடா, ஆப்ரேஷன் லைலா, பாம்பாட்டம், ரணம், வித்தைக்காரன். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பிப்ரவரி மாதம் வெளிவந்த படங்கள். இந்த பிப்ரவரி மாதம் வெளிவந்த படங்கள்லாம் மைண்டில் நிற்கிற மாதிரி படங்களாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து வடக்குப்பட்டி ராமசாமி, லால் சலாம், லவ்வர், சைரன், பைரி. அடுத்து மார்ச் மாதம் வெளிவந்த படங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதோ முகம், ஐயோ, ஜோஸ்வா, போர், சத்தமின்றி முத்தம்தா, அரிமாப்பட்டி சக்திவேல், கார்டியன், ஜே பேபி, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, சிங்கப்பெண்ணை, உணர்வுகள் தொடர்கதை, ஆராய்ச்சி, அமிகோ கேரேஜ், காடு வெட்டி, யாவரும் வல்லவரே, சிட்டு 2020, முனியாண்டியின் முனிப்பாய்ச்சல், ரெபெல், பூமர் அங்கிள், எப்புர்ரா, hot spot, இடி மின்னல் காதல், நேற்று இந்த நேரம், தி பாய்ஸ், வெப்பம் குளிர் மழை. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மார்ச் மாதம் வெளிவந்த படங்கள். இந்த மார்ச் மாதம் வெளிவந்த படங்கள்லாம் ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறது வந்து ஜே பேபி, hot spot, வெப்பம் குளிர் மழை. இந்த படம் வந்து ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்து ஏப்ரல் மாதம் வெளிவந்த படங்கள் என்னென்ன படங்கள் பார்த்தோம்னா, கல்வன், ஆலகாலம், டபுள் டக்கர், இரவின் கண்கள், ஒரு தவறு செய்தால், ஒயிட் ரோஸ், டியர், ரோமியோ, வா பகண்டையா, பொன்னொன்று கண்டேன், வல்லவன் வகுத்ததடா, binder project, never escape, Ruban, இங்கு மிருகங்கள் வாழுமிடம், கொலை தூரம், ஒரு நொடி, ரத்னம். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஏப்ரல் மாதம் வெளிவந்த படங்கள். இந்த ஏப்ரல் மாதம் வெளிவந்த படங்களில் மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து கல்வன், ரோமியோ, ஒரு நொடி, ரத்னம் இந்த படங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து மே மாதம் வெளிவந்த படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அக்காரன், அரண்மனை 4, குரங்கு பெடல், நின்று விளையாடு, மாயவன் வேட்டை, ரசவாதி, ஸ்டார், உயிர் தமிழுக்கு, எலெக்ஷன், இங்கு நான் தான் கிங்கு, கன்னி, படிக்காத பக்கங்கள், சாமானியன், கொஞ்சம் பேசினால் என்ன, பகலறியான், பிடி சார், புச்சி அனுப்பட்டி, கருடன், ஹிட்லிஸ்ட், தி அகாலி. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மே மாதம் வெளிவந்த படங்கள். இதில் மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறது வந்து அரண்மனை 4, குரங்கு பெடல், ரசவாதி, ஸ்டார், எலெக்ஷன், கருடன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து ஜூன் மாதம் வெளிவந்த படங்கள் என்னென்னப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாமை, ஹரா, இனி ஒரு காதல் செய்வோம், கால், வெப்பன், மகாராஜா, பித்தளமாத்தி, பயமறியா, பிரம்மை, லாந்தர், ரயில், கல்கி. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஜூன் மாதம் வெளிவந்த படங்கள். இந்த படங்களில் மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறது வந்து மகாராஜா, ரயில், கல்கி. ஸோ இந்த மாதிரி படங்கள் தான் அஞ்சாமை கூட எடுத்துக்கலாம். அஞ்சாமை இந்த மாதிரி படங்கள் வந்து ஓரளவுக்கு மைண்டில் நிற்கக்கூடிய படங்களாக நான் பார்க்குறேன். மொத்தம் வந்து ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்குமே 6 மாதத்தில் வெளிவந்த படங்களின் எண்ணிக்கை சுமார் 110 படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் ஓரளவுக்கு வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் இல்லை ஓரளவுக்கு வசூல் செய்த படங்கள் அப்படின்னு பார்த்தோம், கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா Ayalaan, Captain Miller, Aranmanai, Merry Christmas, Mission Chapter, Garudan, Maharaja, கல்கி. கல்கி வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குது. பட் அதோட வசூல் வந்து ஃபுல் டீட்டெயில் இன்னும் வரல. ரன்னிங்கில் இருக்குது, படம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னால அதோட ஃபுல் டீட்டெயில் தெரியல. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு வசூல் செய்த படங்கள். இதில் வந்து அதிகமாக வசூல் செய்த வந்து அரண்மனை வந்து 100 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. கேப்டன் மில்லர் 100 கோடி, 104 கோடி அப்படின்றாங்க. மகாராஜாவும் கிட்டத்தட்ட 100 கோடி பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அயலான் கிட்டத்தட்ட 95 கோடி, 96 கோடி அந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. மற்றபடி பார்த்தா மிஷன் சாப்டர் 23 கோடி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்திருக்கு. மேரி கிறிஸ்மஸ் 25, 26 கோடி. அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. லால் சலாம் கூட வசூல் தான். பட் அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே கணக்கு பண்ணி பார்த்தா அது அவங்க வசூல் ரீதியாக வெற்றியா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ இப்படி வசூல் செய்த படங்கள், வசூல் ரீதியாக ஓரளவுக்கு ரீச் ஆன படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டி பார்த்தா ஒரு 7-8 படங்கள் தான் தேருது. படம் எடுக்கிறதுல 2 குரூப் இருக்கும். அதாவது போட்ட காசை டபுள் மடங்கு எடுக்கணும் அப்படின்ட்டு லாப நோக்கில் படம் எடுக்கிற குரூப்பு ஒரு 90% பேர் இருப்பாங்க. சில ஒரு 10% பேர் நம்ம படம் வசூல் ரீதியாக வெற்றி அடையலாட்டி கூட நம்ம சொல்கிற கருத்து வந்து மக்களை போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் படம் எடுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஓரளவுக்கு பெயர் பெற்ற படங்கள், வசூல் ரீதியாக வெற்றி இல்லைன்னாலும் ஓரளவுக்கு பெயர் பெற்ற கூட படங்கள் அப்படின்னு நான் பார்க்குற படங்கள் வந்து blue star ஓரளவுக்கு வசூலும் பண்ணியிருக்கும். J baby, Byri, lover, hotspot, வெப்பம் குளிர் மலை, குரங்கு பெடல், அஞ்சாமை, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் எடுக்கப்பட்ட படங்களாக தான் இதெல்லாம் நான் பார்க்குறேன். இதுலேயே வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய படங்களாக நான் ஃபீல் பண்ணுறது வசூல் ரீதியில் நம்மளுக்கு பாயிண்ட் ஆஃப்ல இது பல வருஷம் ஆனாலும் இது ஓரளவுக்கு சேவ் பண்ணக்கூடிய ஒரு படங்கள் அப்படின்ற மாதிரி நான் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு அதில் தொடர்ந்து வந்து blue star வந்து கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி ஜாதிய ஒற்றுமையை ஓரளவுக்கு பேச முயற்சிக்கிறதுனால அந்த படத்தை ஓரளவுக்கு சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா byri வந்து இந்த புறா பந்தயத்தை வந்து ரொம்ப அழகாக அந்த வாழ்வியலை ரொம்ப யதார்த்தமாக சிறப்பாக பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்காகவே அந்த byri படத்தை வந்து கண்டிப்பாக மேக்கிங்காகவும் கண்டிப்பாக எல்லாமே வந்து ஒரு தரமான படமாக நான் பார்க்குறேன். அது வந்து வசூல் ரீதியாக வெற்றி பெறலன்றது கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருக்குது. வசூல் ரீதியாக வெற்றி அடையலைனாலும் அந்த படம் அந்த வாழ்வியலை பதிவு செஞ்சதுக்காக அந்த படத்தை சேவ் பண்ணோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா hot spot. படம் வந்து அதோட ஒரு 4 சிறுகதையை வந்து ஒரு முழு கதை மாதிரி வச்சு பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த ஒவ்வொரு சிறுகதையுமே வந்து பயங்கரமாக பலர் சொல்ல தயங்கக்கூடிய கண்டென்ட்டை எடுத்து முற்போக்கு தன்மையான கண்டென்ட் எடுத்து அழகாக பண்ணியிருப்பார். முதல் கதை எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றா கல்யாணத்தில் வந்துட்டு பெண்ணு மட்டுமே தாலி கட்டிக்கிறாங்க, ஏன் ஆண் தாலி கட்டிக்கூடாதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கிற மாதிரியான முதல் கதையும். ரெண்டாவது கதை வந்து ரெண்டு பேரும் யதார்த்தமாக லவ் பண்ணுவாங்க. அதை வீட்டில் சொல்ல வரும்போது தான் தெரிய வரும் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி உறவு முறை வருது அப்படின்னு. அண்ணன் தங்கச்சி முறை வந்தாலும் அவங்க லவ் பண்ணது உண்மை தானே, ஏன் அண்ணன் தங்கச்சி லவ் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை தான் இயக்குனர் வைக்க முயற்சிச்சிருப்பார். அடுத்து மூணாவது கதை அப்படின்னு பார்த்தோம்னா ஆண் விபச்சாரம் செய்யக்கூடிய படத்தோட ஹீரோ அப்படி பண்ண போகும்போது ஒரு தடவை ஒரு கஸ்டமரை தேடி ஒரு லாட்ஜுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது பார்த்தா போகும்போது போகிறான். அப்படி போகும்போது அங்கே உன்னோட அம்மா இருந்தால் நீ என்ன செய்வ அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டினை தான் இயக்குனர் வைக்க விரும்புகிறாரு. இந்த மாதிரி ஒரு முற்போக்கான யாரும் சொல்ல தயங்கக்கூடிய ஒரு கண்டென்ட் எடுத்து அழகாக அதை நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருந்தாலும் அந்த படமாக இன்ட்ரெஸ்டிங்காக ரசிக்கும்படி தான் சொல்லப்பட்டிருக்கும். அதுக்காகவே மிக சிறப்பாக பாராட்டலாம். லாஸ்ட் கண்டென்ட் தான் எனக்கு அது மட்டும் தான் ஒரு பிற்போக்காக இருக்கிறதா நினைக்கிறேன். அதையும் கூட சிறுமிகள் பாலியல் சார்ந்த கேள்விகள் கேட்டால் அதையும் பக்குவமாக பெரியோர்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியாக அந்த கண்டென்ட் சொல்லியிருந்தா இந்த 4 கண்டோட சேர்ந்து இருந்திருக்கும், முற்போக்காக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு மட்டும் கொஞ்சம் பிற்போக்காக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இருந்தாலும் அந்த 3 கண்டென்ட்டுக்காகவே கண்டிப்பாக இந்த படத்தை ஓரளவுக்கு சேவ் பண்ணலாம். இப்போ அதை சொல்கிறதுக்கு தயக்கமாக இருந்தாலும் பிற்காலத்தில் இந்த படம் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெப்பம் குளிர் மலை. இந்த படம் வந்து படம் தேட்டரில் அவ்வளோவா ஓடலை அப்படின்னாலும் ஓடிடியில் சோசியல் மீடியா மூலமாக நிறையா ஷேர் ஆகிட்டு இருக்கு. நானும் கூட தேட்டரில் பார்க்குறேன். அது சோசியல் மீடியா மூலமாக ஓடிடி மூலமாக பார்க்கும்போது தான் அந்த படம் ஒரு நல்ல படமாக எனக்கு நான் உணர்றேன். அதாவது கணவனுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அழகாக ரொம்ப யதார்த்தமாக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் இப்போ எம்எஸ் பாஸ்கரோட நடிப்பு எல்லாரோட நடிப்பும் ரொம்ப யதார்த்தமாக அந்த கிராம வாழ்வியல் அழகாக சொல்லப்பட்டிருந்தது.
ஸோ அந்த படத்துக்காகவும் அதுக்காகவும் இந்த படத்தை ஓரளவுக்கு சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தா குரங்கு படல். குரங்கு படல் வந்து நம்ம சிறு வயதில் சைக்கிள் ஓட்டி பழகின அந்த வாழ்வியலை நம்மளை அழகாக நினைவுபடுத்துகிற ஒரு விஷயம். அதுக்குள்ளேயே ஒரு சோசியல் மெசேஜ்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காகவே ஒரு சிறுகதை எடுத்து பண்ண படம். அது ரொம்ப யதார்த்தமாக நீட்டாக நல்ல படமாக இருந்தது. அதனால் குரங்கு படலும் ஓரளவுக்கு சேவ் பண்ண வேண்டிய ஒரு பேர் படமாக நான் பார்க்குறேன். ரயில் வந்து தேட்டரில் அவ்வளோவா ஓடலை. இருந்தாலும் அது ஒரு உலக பொது உடைமையை ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறதுனால நான் அந்த படத்தை தனிப்பட்ட முறையில் சேவ் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப யதார்த்தமாக இருந்து அதை நடித்தவங்க எல்லாருமே மிக சிறப்பாக யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க. சின்ன படிச்ச மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் ரொம்ப மேக்கிங்காக ரொம்ப யதார்த்தமாக அழகாக நல்லா இருந்தது. ஸோ கருத்தியலாகவும் அந்த மேக்கிங்காகவும் யதார்த்தமான மேக்கிங்காகவும் நான் அந்த படத்தை சேவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மகாராஜா. இந்த படம் வந்து கருத்தியலாக முன்ன போனால் அது கருத்தியல் எல்லாரும் வழக்கமாக சொல்கிற அந்த குழந்தை பாலியல் சார்ந்த கருத்து தான். பட் இருந்தாலும் அது திரைக்கதைக்காக அதை சேவ் பண்ணலாம். அது டிஃப்ரெண்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி எல்லாரையும் என்கேஜ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுருந்தது. ஸோ அதுக்காகவே இந்த மகாராஜா படத்தை ஓரளவுக்கு சேவ் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி 2024 வெளிவந்த படங்களில் வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் ஒரு 7-8 தான் இருக்குது. பேர் சொல்லக்கூடிய படங்கள் ஒரு 7-8 தான் இருக்குது. இப்படி கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 80% படங்கள் வந்து தேவையற்ற படங்கள் மாதிரி தான் லிஸ்ட்டில் தான் வருது. ஒரு 20-30% படங்கள் தான் ஓரளவுக்கு சினிமாவுக்கோ இல்லை சினிமா ரசிகர்களுக்கோ பயனுள்ள ஒரு படத்தை தான் தருது. ஸோ அதனால் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா சினிமா நோக்கி பயணிக்கிறவங்க, இன்க்ளூடு மீ, சினிமா நோக்கி பயணிக்கிறவங்க இந்த ப்ளஸ் மைனஸை தெரிஞ்சுக்கிட்டு பயணித்தா சினிமாவுக்கும் சினிமா சார்ந்து இயங்குறவங்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே எல்லாமே அளவுக்கு அதிகமான உற்பத்தி தான் நிறைய இடங்கள்ல நடக்குது. இது சினிமாவை மட்டும் இல்லை, உலகத்திலே மக்கள் தொகை அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. பல தொழிற்சாலை சார்ந்த பொருட்கள் வந்து அளவுக்கு அதிகமாக தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. உற்பத்தி செஞ்சுட்டு அதை வம்படியாக திணிக்கப்படும் வியாபாரமாக தான் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அதனால் தேவையான அளவு உற்பத்தி செய்து தரமாக உற்பத்தி செய்து மக்களுக்கு வழங்கினால் பயனுள்ளதாக இருக்கும். தேவையில்லா நஷ்டங்கள், தேவையில்லா உழைப்பு வீணாகாது, இப்போ சேமிப்பு வீணாகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் நான் ஏதாவது படங்கள் விடுபட்டிருந்தாலோ இல்லை எனக்கு சிறப்பாக இருக்கிற படங்கள் உங்களுக்கு சிறப்பு இல்லாமல் இருந்துக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது சிறப்பான படங்களை நான் சொல்லாமல் விட்டுருந்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்தலாம். நிறைய குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.